வைரத்தை பட்டை தீட்டுவதைப் போல் தாய்மார்களின் தன்னம்பிக்கையும் பணிகளையும் மேம்படுத்துவதே இவ்விழாவின் நோக்கமாகும்.
கணபதி ராயன் அவன் இரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே.
நல்ல குடும்பத்தையும் நல்ல குழந்தைகளையும் நல்ல சமுதாயத்தையும் உருவாக்குவதில் பெரும் பங்களிப்பை அளிக்கின்ற தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்தில் இயல்பிலேயே உள்ள குணங்களாகும். இவற்றை பெண்களாகிய நாம் அறிந்து அவற்றை நம்முள் விழிப்படைய செய்ய வேண்டும்.
நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள்.
மகளே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை அடிப்படையாக கொண்டது நமது பாரதம். அண்ட சராசரத்தையும் நாம் உறவினால் கட்டி வைத்துள்ளோம்.
பிராணனுக்கான மிக எளிய பயிற்சி எது? மூச்சு பயிற்சி மிக சரியான விடை.
வீரமங்கை வேலு நாச்சியார் சிவகங்கை சீமையின் அரசி. இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட வீராங்கனை நான்.
தாய்மை உணர்வை கொண்ட அனைத்து கூறுகளும் பாரதத்தில் தாயாக கருதப்படுகின்றன. அவை பாரத மாதா, கங்காதேவி, கோமாதா, காயத்ரி மாதா, வேத மாதா மற்றும் துளசி மாதா.
காலையிலும் மாலையிலும் பசுனை கொண்டு விளக்கு ஏற்றுவோம். துளசி செடியை வழிபடுவோம். நமது இல்லத்திற்கு வருபவர்களுக்கு முதலில் தேவையான நீர் அருந்த கொடுத்து உபசரிப்போம்.
ஒரு குடும்பத்தின் அமைதி, ஒற்றுமை, வளர்ச்சி இவையாவும் ஒரு பெண்ணின் கைகளில்தான்.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतगमय। ॐ शान्ति शान्ति शान्ति।
வந்தே மாதரம். வந்தே மாதரம். வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி
ஜெய்.